என்னப்பா சொல்றீங்க? ரத்த ஓட்டத்துடன் காணப்படும் முருகன் சிலையா? முருகன் என்றால் அழகன் என்று பொருள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உள்ளது அனைவருக்கும் தெரியும். தனது ஒவ்வொரு வீட்டில் அமர்ந்து கொண்டு பக்தர்களுக்கு நன்மைகளை பயத்து வரும் முருகப்பெருமான் எட்டுக்குடியில் இருக்கும் கோவிலில் ரத்த ஓட்டத்துடன் இருக்கிறார் என்றால் உங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இந்த சிலையை நாகப்பட்டினம் மாவட்டம் பொருள் வைத்தேஸ்வரி கிராமத்தில் வசித்த சிற்பி உருவாக்கியிருக்கிறார். நீண்ட நாட்களாக அழகான முருகன் சிலையை அமைக்க வேண்டும் என்ற ஆசையில் இருந்த சோழ அரசர் சிற்பியை அழைத்து முருகன் சிலையை வடிக்க ஆணையிட்டார். சிற்பியும் தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்து சிற்பத்தை செதுக்க ஆரம்பித்த போதும் நகர்வலம் வந்த மன்னர் சிற்பி செதுக்கிய முருகன் சிலைக்கு இரத்த ஓட்டம் உள்ளதைக் கண்டு அதிசயமடைந்தார். சோழர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சிலை வேறு எங்கும் இருக்கின்ற சிலைகள் போல இருக்கக்கூடாது என்று எண்ணி சிற்பத்தை செய்த சிற்பியின் கட்டை விரலை வெட்டி விட்டார்கள். எனினும் இந்த சிற்பி மனம் தளராமல் மற்றொரு முருகன் சிலையை செய்ய ஆவல் கொண்டு அதற்கான உயிரோட்டம் உள்ள கல்லை தேடி வந்தார். அந்த சிற்பி எதிர்பார்த்தது போன்று ரத்தம் போன்ற சிவப்பு ரேகை கொண்ட கல் நீலமும் கருமையும் கலந்ததுமான உயிரோட்டம் உள்ள ஒரு கல்லை கண்டுபிடித்து அதில் முருகனின் சிலையையும் மயிலையும் செதுக்கினார். இதனை அடுத்து அந்த பகுதியை ஆண்டு வந்த குறுநில மன்னனான முத்தரசனிடம் ஒருவர் கட்டை விரல் இல்லாத சிற்பி செதுக்கிய முருகன் சிலையை நேரில் பார்த்ததாகவும் அது அவ்வளவு தத்ரூபமாகவும் உள்ளது என கூற அந்த மன்னர் அந்த சிற்பத்தை காண வேண்டும் என்று ஆவல் கொண்டார். மேலும் அந்த சிற்பி வடித்த சிலையில் மயிலை வடிக்கும் போது அந்த மயில் பறக்க முயன்றதா. இதனால் சிற்பி எங்கே முருகன் மயிலோடு பறந்து விடுவாரோ என எண்ணி மயிலின் கால்களை சேர்த்து கட்டிய நிலையில் சிலையை செதுக்கியிருக்கிறார். சுமார் 5.5 அடி உயரம் இருக்கும் இந்த முருகன் சிலையை குழந்தையாக பார்த்தால் குழந்தையாகவும் வயதில் முதிர்ந்தவர்களாக பார்த்தால் முதியவர்களாகவும் காட்சியளிக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது எட்டுக்குடியில் இருக்கும் இந்த முருகப்பெருமானை நீங்கள் தரிசிக்கும் போது தெரியும், இரத்த ஓட்டத்தோடும் வியர்வையுடனும் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலிக்கிறார் முருகன். பொதுவாக முருகனின் காட்சியானது ஏதோ ஒருவித இனம் புரியா உணர்வை ஏற்படுத்தும். முருகன் காட்சி தரும் அழகு அனைவராலும் விரும்பத்தக்க ஒன்று. குறிப்பாக குழந்தைகள் மத்தியில் முருகனின் மீது அலாதியான அன்பிருக்கும். இத்தல முருகப்பெருமான் தன் பக்தர்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப காட்சி அருள் புரிகிறார். முருகனை குழந்தையாக பார்த்தால் குழந்தையாகவும், இளைஞனாக பார்த்தால் இளைஞனாகவும், முதியவராக பார்த்தால் முதியவனாகவும் காட்சி புரிவதாக பக்தர்களால் சொல்லப்படுகிறது. எட்டுக்குடி முருகரை தரிசித்து அவருக்கு மலர் மாலை சூடி வேண்டினால் வறுமை நீங்கும். முருகனின் திருவுருவத்தில் சந்தனம் பூசி வழிபட்டால் உடல் நலம் பெருகும். குடும்பத்தில் பிரச்சனை நிலவுபவர்கள் இத்தல முருகனுக்கு புது வஸ்திரம் வழங்கி வழிபட்டால் பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியான நிகழ்வுகள் அரங்கேறும் என்பது இத்தல நம்பிக்கையாக உள்ளது.